சுரிய வீண்கிற இணைப்பு அதுக்குண்டான மனிதர்கள் வந்திருக்கு மகளிர் உரிமை அடுத்தது என்ன வருது அடுத்து வந்து பட்டாதா சார் பட்டா அப்ளிகேஷன் தான் சார் வரல பொதுமக்களுக்கு அடிப்படை வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா பட்டாக்களை பண்ணியிருக்கா முதியோர் வசதி மாற்றுச் சிந்தனைகளுக்கு வந்து தனியாக வந்து ஒரு கவுண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதி அது இல்லாமல் வந்து வந்தவங்க வந்து டீ ஸ்நாக்ஸ் வசதி கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த டேஷ்போர்ட் உங்களுக்கு பதிவாகுதுல அந்த முனைக்கு அந்த எங்க அதிகமாக பதிவாகுதா அந்த இடத்துக்கு யாராவது ஆட்கள் அனுப்பிச்சு இமீடியட்டா அது சீக்கிரம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா சுரேசானந்த மனுக்களை வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் ரிவியூ பண்ணி எவ்ரி வந்து அதுக்குள்ள நடவடிக்கை எடுத்துருக்கோம் ஃபாஸ்ட் பண்ணி ரிவியூ பண்ணிட்டு இருக்கோம் டெய்லி ஏழு மணிக்கு வந்து உங்கள் மீட் நடிச்சுட்டு அதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்கோம் சார் வணக்கம் ஐந்தூர் பண்ணிங்க உங்க பேர் என்னமா இந்த கேம்ப் நடக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது எப்படி நீங்க வந்தீங்க சரி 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 சரிம்மா

இதுக்கு அடுத்தது வந்து ரெவெனு டிபார்ட்மென்ட் சார் பட்டா டிரான்ஸ்ஃபர் இன்கம் சர்டிபிகேட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் அதுக்கப்புறம் வந்து சி சிட் मिनिस्टरஸ் உடைய காம்ப்ளயன்ஸ் இன்சூரன்ஸ் அப்புறம் ரேஷன் கார்டல நேம் ஆட் பண்றது நேம் டெலிட் பண்றது இதுக்கெல்லாம் வந்திருக்காங்க சார். எஸ் சார் அனிதா சார் ஸ்ட்ரீம பண்றீங்க சார் சரி என்ன கோரிக்கை வச்சு வந்திருக்கீங்க என்ன கோரிக்கைக்கு வந்து சார் நான் ஜாதி சர்டிட்டையும் நேட்டிட்டி சர்டிட்டையும் அப்ளை பண்ணேன் சார் ரெண்டு டேஸ்லயே எனக்கு திருப்பி கொடுத்திருக்காங்க சார். கிடைச்சிடுச்சா உங்களுக்கு? சந்தோஷமாண்ணா

வந்து என்கொயரி பண்ணிட்டு நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க சார்